கரெக்டாக ஃப்ரேமு புரியும்.
Continue for eight hundred meters.
ஐயோ அடுத்து கேட்டு
அருமை நண்பர்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா சேலம் அறநூத்துமலை சாரி ஊத்துமலை முருகன் கோவிலில் இருக்கோம். ஏறிட்டு இருக்கிறோம். மெதுவாக ஸ்லோவாக ஸ்டெடியாக ஏறுங்க. ஃபேன்டாஸ்டிக்கோ. Oh my God, actually நம்ம இப்படி தான் போகணும். இது ஒரு கோவில்,
படி ஏறி தாங்க போனோம்.
படி இல்லை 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 no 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 no
ஆமாங்க பாருங்க. சரி படி சரி படியேறி போகலாம். எனக்கு படியேறணும்னு ஆசையாக இருக்குது. படியேறி போகலாம்.
no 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 no.
நீங்கள் படியேறி போகலாங்க.
Actual Murugan கோயில் தேரு,
இங்கே பாருங்க படி இங்கே இருக்கு.
In two hundred meters, you will arrive at your destination.
அது வந்து இன்னொரு கோயில் பாரு. இவர் தான் ஆக்சுவல் முருகன் கோவில். This is the கோயில் ஆஃப் முருகா. அப்படி கோயில் கட்ட அப்படி ஓகே. அனைவருக்கும் செங்காந்தல் மலர் வணக்கம். நான் உங்கள் Put Sombu Balaji. இன்றைக்கி வந்து ஊத்துமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஊத்துமலை முருகன் கோயில் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வந்து ஒரு வீடியோ ஒரு விலாகாக போடலாம் அப்படின்னு வந்து ஒரு சின்ன கிளிப்பிங் எடுத்திருக்கேன். அது போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
கேட்டாங்க. சொன்னா சரின்ட்டாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரர் பார்க்காம வந்துட்டு அந்த பையன் நம்பர் ரிப்பேருன்னு என் நம்பரே கொடுத்துருந்தாங்க. அது.
ஆ நன்றி. அருமை நண்பர்களே, இதுதான் ஊத்துமலை முருகன் கோவில்.
அந்த பூ பாரு எவ்வளோ அழகா தெரியுது, ஆரஞ்சு பூ. அப்பா. லாரி வேற வருது.
நடந்தான் போனோம்.
என் ஃபோன் உங்ககிட்ட தானே இருக்கு. முடிச்சு போச்சா கும்பாபிஷேகம்?
அனைவருக்கும் செங்காந்தல் மலர் வணக்கம். ஊத்துமலை முருகன் கோயில் வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து என்னுடைய திருமண நாள், பன்னெண்டாம் ஆண்டு தொடக்கமாக முடிவாதிவியா, பன்னெண்டாம் ஆண்டு தொடக்கம். அதை வந்து கொண்டாடுற விதமாக ஊத்துமலை முருகன் கோவிலுக்கு வந்து ஒரு அர்ச்சனையை போட்டுட்டு அப்படியே ஒரு சின்ன வீடியோவும் போட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீ எனக்கு கல்யாண நாளுங்கிறப்ப அவங்கள காட்டணுமா நம்ம? ஹாப்பி மேரேஜ் லைஃப் அப்படின்னா.
Thank you. வெயில் வெயில்.